Hey all, welcome back our channel. It's Tuesday morning. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம், வெங்காயம் வத்தல் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதில் எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும், எத்தனை பேருக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியல. சப்போஸ் பிகினராக இருந்தீங்கன்னா அவங்க வந்து என்னோடய வீடியோ பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் நான் போட்டிருக்கேன், சரிங்களா? இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் தேவை, பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அதோட டேஸ்ட்டையும் வேறு. சின்ன வெங்காயம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், சரிங்களா? வீடே அப்படியே மணக்குங்க, உண்மையில தான் சொல்கிறேன், நான் பொய் சொல்லவே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அது வந்து தெரியும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் 2 கிலோ நாங்கள் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் உளுந்து ஒரு 100. என்னென்ன தேவைன்றது, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், வேணுன்றவங்க போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதை வந்து நல்லா 1 2 அரைச்சிக்கிறணும். உளுந்தை வந்து ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும், நல்லா பொங்க பொங்க அரைக்கணும், சரிங்களா? உளுந்து நல்லா எப்படி நம்ம இட்லிக்கு வந்து அரைப்போமோ அதே மாதிரி நல்லா உளுந்தை பொங்க பொங்க அரைச்சிக்கோங்க. இது கூட வந்து கடுகு, ஜீரகம், மிளகா பொடி, அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு இந்த மாதிரி, அதாவது கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் வந்து கொஞ்சம் அரைச்ச உளுந்து. முதல்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே வெங்காயத்தை அரைச்சி எடுத்திருப்பேன், அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நாங்கள் அரைச்சிருக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் நீங்களும் ஒரு கையளவுக்கு வெங்காயத்தை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அதோட நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வரணும் இல்லையா, அதுக்காக. இது பாருங்கள் உளுந்து அரைச்சது இந்த மாதிரி தான் கிளறணும். எங்கள் அம்மா கிளறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டையும் மாற்றி மாற்றி, வெங்காயம் கொஞ்சம், உளுந்து அரைச்சது கொஞ்சம், இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு நல்லா நீங்கள் பிணைஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் உருண்டை பிடிக்க உங்களுக்கு வந்து ஈஸியாக வரும், நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து 2 கிலோ வெங்காயம் சொல்லியிருந்தேன் இல்லையா. கடைசியில் பாருங்கள் வத்தல் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் வந்திருந்தது. நல்லா வெயிலும் கூட அன்றைக்கி எங்கள் அம்மா உருட்டி உருட்டி வைக்கிறாங்க பார்த்தியா. கொஞ்சம் இதை வந்து பெருசு பெருசாக உருட்டி வச்சாதான் காய காய உங்களுக்கு வந்துட்டு வத்தல் சுருங்கி போயிடும். அட்லீஸ்ட் இந்த அளவாவது உருட்டி வைக்கணும். சிறுசாக உருட்டியிருந்தால் மேபி நிறையா வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் ரொம்ப அப்புறம் வத்தல் சுருங்கி போயிடுது. வத்தல் காய காய வத்தல் சுருங்க தான் செய்யும். அதனால தான் நாங்கள் பெருசு பெருசாக வச்சுருந்தோம். பெருசு பெருசாக வச்சு இந்த அளவுக்கு வச்சுருந்ததே வெங்காயம் எத்தனை வந்துச்சுன்னா கரெக்டாக ஒரு 74 தான் வந்துச்சுன்னா எங்கள் அம்மா எண்ணிட்டாங்க. நாங்கள் அவ்வளோ உட்காந்து நைட்டு மொதல் நாள் நைட்டு அவ்வளோ வேலை பார்த்தது இவ்வளோ தானான்னு ஆயிடுச்சு. ஆனால் உண்மையிலேங்க கொஞ்சம் வேலை கடுசு தான், பட் வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஆமாம், இது என்ன இவ்வளோ பெரிய வேலையாக இருக்குது, யார் செய்வான்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் மட்டும் லீவில் தான் இப்போ இருக்கீங்க எல்லாருமே, மேக்ஸிமம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க. இது பாருங்கள் நான் வறுத்து வச்சுருக்கேன். நான் தயவுசெய்து சின்ன வெங்காயத்தில் போடுங்க, பெரிய வெங்காயம் போடாதீங்க, சரிங்களா? அப்போ தான் அதோட டேஸ்ட் கிடைக்கும். சின்ன வெங்காயம் சத்தும் கூட உங்களுக்கு. இதை நீங்கள் பழைய சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், சாம்பார் சாதம் எல்லா சாப்பாட்டுக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். அது காய காய வாடை வர வர எனக்கு அப்படியே நாக்கில் எச்சி ஊற ஆரம்பிச்சிச்சுங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இந்த வெங்காயத்தை வடகத்தை கூட காஞ்சி வட்டி அதை நீங்கள் சாம்பார் இல்லைன்னா புளிக்குழம்பு தாளிக்கும் போது அதை உதுத்து அதை தாளித்து கொட்டினீங்கன்னா அவ்வளோ ஒரு மணம் வரும் தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும். அதை சொல்ல வார்த்தையே இல்லை, அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். ஸோ கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்கள் வெங்காயம் வடகான்னு ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இந்த தடவை உங்கள் யாருக்கெல்லாம் வத்தல் அப்பளம் பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் வந்து கடையில் அப்பளம் வாங்கி சாப்பிட்டே 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, யாருமே சாப்பிட்றது கிடையாது. வீட்டில் போடுறது தான். வெயில் காலம் வந்துருச்சுன்னா வருஷம் வருஷம் இந்த அரிசி வத்தல், அரிசியை தான் மாவாக கிண்டி அது புழிஞ்சு விடுறது, அதுக்கு புழிஞ்சு விடுவாங்களா அந்த மாதிரி இது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துருப்பீங்க நீங்கள். அப்புறம் இந்த ஊற்றி கஞ்சி வடகம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. அப்புறம் இந்த வெங்காய வடகம், மோர் வத்தல், மோர் மிளகா வத்தல், அதுக்கப்புறம் வந்து சீனவரைக்காய் வத்தல், இதெல்லாம் மேக்ஸிமம் நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருவோம். எப்போவுமே நாங்கள் வருஷம் வருஷம் வெயில் காலம் வந்துச்சுன்னா வத்தல் வந்து ரெடி பண்ணி வச்சுருவோங்க. ஏன்னா மழை காலத்துக்கு நல்லா சூடாக வறுத்து சாப்பிட்றதுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி வத்தலை வறுத்து, அந்த வத்தல் இருக்குல்ல, அந்த அரிசி வடகம் இருக்குல்ல, அதை வறுத்து ஒரு காஃபியோ டீயோ, நான் வந்து காஃபி பைத்தியம், ஸோ காஃபி இந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்டுக்க சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு அது மாதிரி தான். மேக்ஸிமம் அப்பளம் வாங்கினது கிடையாது நாங்கள். அதான் சொன்னேனே, விட்டு 10 வருஷம் ஆச்சு. காராப்பூந்தி கரைச்சி இந்த மாதிரி தான் வைப்போம். அவ்வளோ நல்லாயிருக்கும். என்னோடய ஃபேவரேட் வந்து காராப்பூந்தி. உங்கள் யாருக்கெல்லாம் காராப்பூந்தி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் எனக்கு பிடிச்ச வேல் பூஜை, வெத்தலை தீபம். வெற்றிகரமாக 7வது வாரம் வெத்தலை தீபம் நான் போட்டேன். என் கூட சேர்ந்து பூஜை ஆரம்பித்து எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க? இல்லை இனிமேல் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, இனிமேல் தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் வந்து வெற்றிகரமாக 7வது வாரம் நான் முடிச்சிட்டேன். நான் இன்றைக்கி சாப்பாடு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்துட்டு தேங்காய் சாதம் போட்டிருந்தேன். நான் தேங்காய் சாதம்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் தேங்காய் சாதம், அதுக்கப்புறம் சாம்பார், அப்புறம் வந்து பீன்ஸ் கேரட் பொரியல் பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும் என்னோடய ஃபேவரேட் காராப்பூந்தி, மோர். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் வந்து கேசரி செஞ்சேன். என் தங்கச்சியோட ரொம்ப நாள் ஆசைங்க எனக்கு கேசரி செஞ்சு, ஒவ்வொருமும் பயிறு இல்லை ரவை பாயசம் இந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். கேசரி இந்த மாதிரி கேசரி பண்ணுவோமே, சீக்கிரமாகவே எழுந்ததுனால கேசரி வந்து நான் ஸ்வீட்டாக பண்ணி வைப்போமேன்னு சொல்லிட்டு நான் நெய்வேத்தியமாக இன்றைக்கி கேசரி பண்ணிட்டேன். வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து சாமி கும்பிட்டேன். நான் 5 இது வந்து நான் முருகருக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இந்த வாரம் என்ன 5 யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா பால், தயிர், சந்தனம், விபூதி, தேன், இந்த 5 தான். இந்த 5 வச்சு இந்த வாரம் வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் வேல் வச்சு வழிபாடு பண்ணுறீங்க, யாரெல்லாம் வெத்தலை தீபம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீக் வந்து என்னால் ஹேர் கேர் டிப்ஸ் போட முடியல. எதிர்பார்த்துருப்பீங்க என்னோடய வீடியோவில் ஹேர் கேர் டிப்ஸ் என்ன வருதுன்னு. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு சாரி சொல்லிக்கிறேன் நான். நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக என்னோடய ஹேர் கேர் டிப்ஸ் வந்து நான் உங்கள் கூட அட்டாச் பண்ணுறேன். இது கொஞ்சம் பழசும் கூட கொஞ்சம் புதுசும் கூட. நான் என்ன யூஸ் பண்ணுறேனோ அதை தான் நான் உங்ககிட்ட காமிக்க முடியும் இல்லையா? ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய ஹேர் கேர் டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும், சரிங்களா? அந்த ஹேர் கேர் டிப்ஸ் வந்துட்டு நான் மெயினாக சொல்கிறத, நிறைய தண்ணி குடிங்க, தலைக்கு நல்லா எண்ணெய் வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஹீட் வந்து சேராமல் இருக்கும். ஹீட் சேர்ந்துச்சுனாலே தலைமுடி கண்டிப்பாக கொட்ட தான் செய்யும். அதனால தான் நான் சொல்கிறேன், வெயிலுக்கு போனீங்கன்னா தலைக்கு மாஸ்க் மாதிரியோ ஏதாவது துணி மாதிரி கட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹெல்மெட் போடுறவங்களாம் கண்டிப்பாக ஏதாவது முதல்ல ஒரு துணி மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஹெல்மெட் போடுங்க. ஏன்னா என் தம்பிலாம் அப்படி தான் பண்ணுவான், மேலே ஒரு துணி மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஹெல்மெட் போடுவான். அந்த ஹீட்டு வந்து இறங்காது, உங்களுக்கு முடி கொட்டாது. ட்ராவல் பண்ணுறவங்களாம் ரொம்ப பாவம் இல்லைங்க, அடிக்கிற வெயிலுக்கு போகணும் இல்லையா? அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் உங்களையும் நீங்கள் கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வாரமும் பார்த்திங்கன்னா 7வது வாரம் வெற்றிகரமாக நான் வந்து வெத்தலை தீபம் போட்டேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப சிம்பிளாக இருந்தது. ஏன்னா பூ வந்து கொஞ்சம் தாங்க கிடச்சிது. அதனால் வந்துட்டு ரொம்பலாம் நான் டெக்கரேஷன் பண்ணவே இல்லை. வழக்கம் போல் 6 வெத்தலை வச்சு அந்த காம்பெல்லாம் கிள்ளி போட்டு ரெட்டை திரி போட்டுக்கோங்க. எப்போவுமே விளக்கேற்றும் போது ரெட்டை திரி போட்டு விளக்கேற்றுங்க, சரிங்களா?
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி திருப்பி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு தீபம் மட்டும் நம்ம வந்து எப்போவுமே முருகரை பார்த்து தான் வைக்கணும். வெத்தலை தீபம் ஏற்றும் போது நம்ம வந்து முருகரை பார்த்து தான் வைக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் கடைசியாக எல்லா அபிஷேகமெல்லாம் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் வந்து தூப தீப ஆராதனை, அதுதான் லாஸ்ட் இது. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா எல்லாமே பத்தி தீபம், அதுக்கப்புறம் வந்து கற்பூரம் ஆரத்தி காமிச்சேன். கம்ப்யூட்டர் சாம்பிராணி காமிக்கும்போது வீடியோ வந்துட்டு ஆன் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதனால் அது மட்டும் என்னோடய வீடியோவில் வந்திருக்காது. மற்றபடி மற்ற மூணோட ஆரத்தியும் வந்து உங்களுக்கு வந்திருக்கும் பாருங்கள். கோயிலுக்கு போக முடியாதுன்றவங்க, என்னால் பண்ண முடியலன்றவங்க என்னோடய வீடியோ பார்த்துக்கோங்க. நல்லா கும்பிட்டுக்கோங்க சாமி. உங்களுக்கு நான் சேர்த்து நானும் கும்பிட்டுக்கிறேன். பாருங்கள், முருகர் எவ்வளோ அழகாக இருக்கார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த தடவை என்னடா முருகருக்கு பூ கிடைக்கல நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை கடைசியில் எங்கள் அம்மா பூ கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மொதல் நாளே நான் வந்து முல்லைப்பூலாம் வாங்கி கட்டி வச்சேன். அவ்வளோ ஒரு மணமாக இருந்தது. இப்போ என்னன்னு தெரிலங்க, வர வர முல்லைப்பூவோட மணமே வர்றதே இல்லை. பாருங்கள், நான் வழக்கம் போல் நெய்வேத்தியம் வச்சு பாலுக்கு தேன் ஊற்றி வச்சுருந்தேன். நான் ஒரு சொட்டு தேன் எப்போயுமே பாலுக்கு விட்டுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா தேனும் தினையும் முருகருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. பட் இப்போ வந்து அந்த கம்பு, கேழ்வரகு, திணை இதெல்லாம் விலை கூட நம்மளால் வாங்க முடியாது. பட் என்றைக்கு முடியுமோ அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக தினையும் தேனும் கலந்து வைங்க. நானும் நினச்சிட்ருக்கேன் தினை மாவு வச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முருகர் அதுக்கு வழி விடட்டும். கூடிய சீக்கிரம் அந்த நெய்வேத்தியமும் வச்சிடலாம். அப்புறம் வந்து வழக்கம் போல் 2 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு வச்சு தீபம் வச்சு இன்றைக்கி வந்து உருளியோட அலங்காரம் வந்து கொஞ்சம் சிம்பிள் தாங்க. ஏன்னா அந்த பொம்மை எனக்கு என்னமோ எடுப்பாக தெரியாத மாதிரியே இருந்தது. ஸோ நான் அதனால் வந்துட்டு இன்றைக்கி சிம்பிள் உருளி டெக்கரேஷன் தான் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீக் ஒன்று பிளான் பண்ணியிருக்கேன், அது நடக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா? உங்கள் எல்லாத்துக்கும் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோவும் கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கீப் சப்போர்ட்டிங் மீ. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேங்க. அது வரைக்கும் பை பை, டேக் கேர்.